மாலைத்தீவில் நிலை கொண்டிருந்த 51 இந்திய படை வீரர்களை திருப்பி அனுப்பியதாக மாலைத்தீவு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதான பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தினார். இருப்பினும் மாலைத்தீவில் இன்னும் நிலை கொண்டிருக்கும் இந்திய வீரர்களின் சரியான எண்ணிக்கையை அவர் வெளியிடவில்லை. இந்த நிலையில் மாலைத்தீவில் உள்ள டோனியர் விமானம் மற்றும் உலங்கு வானூர்திகளை நிர்வகிப்பதற்கு இந்தியாவிலிருந்து சிவிலியன் நிபுணர்களை பணியமர்த்த இரண்டு நாடுகளும் இணங்கியிருக்கின்றன. மாலைத்தீவில் நிலை கொண்டிருந்த இந்திய படையினரை திருப்பி அனுப்புவது என்பது ஜனாதிபதி முகமது முய்சுவின் தேர்தல் பிரசாரத்தின் ஒரு வாக்குறுதியாகும். இதன்படி தமது தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஜனாதிபதி மொய்சு உடனடியாகவே இந்திய படையினரை திரும்பப் பெறுமாறு கோரிக்கை விடுத்திருந்தார்.